மீன்வளத்துறை சார்பில் நாட்டு மீன்கள் அழியாமல் இருக்க நாட்டு மீன் குஞ்சுகளை சட்டமன்ற உறுப்பினர் திருவாரூர் அருகே உள்ள ஆற்றில் விட்டு திட்டத்தை துவக்கி வைத்தார். திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் நாட்டு மீன்கள் அழியாமல் அதன் உற்பத்தியை பெருக்க திருவாரூர் அருகே பாண்டவை ஆற்றில் 40,000 கடலோ முருகால் வகை நாட்டு மீன் குஞ்சுகளை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆற்றில் விட்டு திட்டத்தை துவக்கி வைத்தார். மீன்வளத்துறை மூலம் ஆறுகளில் நன்னீர் மீன் குஞ்சுகள் செய்தல் திட்டத்தின்படி திருவாரூர் மாவட்டத்தில் 1 லட்சம் நாட்டு மீன் குஞ்சுகள் ஆறுகளில் விட இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் நாட்டு மீன்கள் அழியாமல் இருக்க கண்காணித்து மீன் வளர்ப்பு பெருக்கத்தை ஏற்படுத்தப்படும் என தெரிவித்தனர். இந்நிகழ்வில் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் புலிவலம் தேவா, மாவட்ட பிரதிநிதி குருநாதன், மீன்வளத்துறை உதவி இயக்குநர் ராஜேஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.